கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மயில் வாகனத்தை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எப் எதுக்கு பாட்டி இவ்வளோ அவசரமாக வர சொன்னேன் அப்படின்னா, எனக்கு இந்த தாலி வந்து ரேவதிக்காக வந்து புடவை வாங்கி கொடுத்த மாதிரி இந்த தாலிக்கு நகையை மட்டும் மாற்றி வச்சிருப்பா அப்படின்றப்ப, நகையை மாற்றி வச்சுட்டு சாமுண்டேஸ்வரியை வந்து அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டேன்னே, எப்பா உனக்கு தான் வந்து நீ கேட்டது வந்து ஆயிரம் ஏக்கர் எழுதி தரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கப்புறம் வந்து தாத்தா வேற சொல்லியிருக்காங்கல்ல, சரி சரி ஆ உன்னா வந்து பதினெட்டு பத்திக்கு நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியே என் மனசை மாற்றிடுறீங்க, சரி நான் போய் வந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கரெக்டாக வந்து தாலி செய்கிறவங்களை வர சொல்லிடுவாங்க. அந்த சமயத்தில் தான் பேக்கெட்டில் வந்து நகையை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் எப்படியாவது மாற்றி வச்சாகணுமே, சரி உடனே வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி மயில் வந்து நானும் அவர் கூடயே வந்து போயிட்டு அவர் எப்படி செய்கிறாரோ செஞ்சது முடிச்சதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி மாப்பிள்ளை ஆசைப்பட்றாங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் நினச்சபடி தான் வந்து என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் நல்லபடியாக கார்த்திக் கூட தான் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க. சரின்னு இங்கே ஆசாரியை அழைச்சிட்டு வந்து ஆசாரி கூடவே வந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் மயில் வாங்கணும், எப்படியாவது இவர்கிட்ட வந்து இந்த நகையை மாற்றி இந்த பக்கம் வச்சாகணுமே, என்ன செய்யறது அப்படின்னு வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஒரு ஃபோன் வருது. ஆசாரி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மயில் வந்து வம்புழுக்கிற மாதிரியே வந்து அவரை வந்து திசை திருப்புறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்கப்ப போய் பக்கத்தில் சிக்னல் எடுக்கலைன்னா அங்கே தூரமாக போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அவர் அனுப்பினோடனே வந்து இந்த பக்கம் அவரும் வந்து ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வந்து யாருக்கும் தெரியாமல் டக்குன்னு வந்து அந்த நகையை வந்து இந்த பக்கம் வந்து எடுத்துகிட்டு ரெண்டு காயின் எடுத்து இந்த பக்கம் பேக்கெட்டில் போட்டுட்டு இதை மாற்றி வச்சிடுறாங்க. மாற்றி வச்சதை வந்து ஆசாரி வந்து பெருசாக கவனிக்கவே இல்லை. அப்பாடா நல்ல வேளை இவர் கவனிக்கிறதுக்குள்ளே வந்து நகையை மாற்றி வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நிம்மதியாக வந்து இருக்காங்க இந்த பக்கம் மயில். அந்த சமயத்தில் தான் ஆசாரி ஃபோன் பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தோடனே வந்து நகையை எடுத்து பார்த்துட்டு, இது என்னது முன்னாடி இருந்த மாதிரியே இல்லையே நான் வாங்கின மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, என்ன பேசுகிறீங்க, எல்லாமே ஒரே இது விஷயந்தான், நீங்கள் தேவையில்லாமல் போட்டு குழப்பாதீங்க, அதுக்குள்ளே இப்போ எப்படி மாறிப்போகுது, இருக்கிறதே ரெண்டே ரெண்டு காயின் தான், அதை வந்து எப்படி வேறு மாறிடும்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் மாறாது, இல்லை அதில் வந்து வேறு சாமி ஃபோட்டோ இருந்துச்சு, இதில் வேறு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க, எல்லாமே ஒன்று தான் எல்லா சாமியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து நகைக்கு வந்து ஆக வேண்டியதை மனசார சாமிக்கிட்ட வேண்டிட்டு இந்த பக்கம் வந்து தாலி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிட்டாங்க.